அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேடுவர் குலத்து தலைவன் இரண்யதனுஷ். இவரோட பையன் ஏகலைவன். இவருக்கு வில்வித்தை கத்துக்கணும்னு ரொம்ப ஆசை. வில்வித்தை கத்துக்கிறதுக்கு துரோணர் கிட்ட தான் போய் கத்துக்கணும். ஆனா துரோணர் உயர்குலத்தை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் கத்து தருவார். ஏகலைவன் எப்படியாவது வில்வித்தை கத்துக்கணும்னு துரோணர் கிட்ட போறாரு. தனக்கு வில்வித்தை கத்து தரும்படி கேக்குறாரு. துரோணர் மறுப்பு தெரிவிக்கிறாரு. ஏகலைவனுக்கு ரொம்ப ஏமாற்றமா இருக்கு. திரும்ப காட்டுக்கு வந்துடுறாரு. வில்வித்தை கத்துக்கணும்னு தீராத ஆசையில இருக்காரு. அதனால துரோணர் மாதிரியே ஒரு உருவ பொம்மை செஞ்சு மனதை ஒருமுகப்படுத்தி வில்வித்தை கத்துக்க ஆரம்பிக்கிறாரு. தொடர்ந்து தினமும் பயிற்சி செஞ்சு செஞ்சு ஒரு தலை சிறந்த வில்லாளியா ஆயிடுறாரு. வேடுவர் குல சிறுவர்களுக்கு வில்வித்தையில ஏகலைவன் ஒரு முன் உதாரணமா இருக்காரு. ஒரு நாள் அரச குலத்தை சேர்ந்தவங்க கௌரவர் பாண்டவர் எல்லாரும் வேட்டையாட காட்டுக்கு போறாங்க. அவங்களோட ஒரு நாயை அழைச்சிட்டு வராங்க. இந்த நாய் அவங்களுக்கு தெரியாம ஏகலைவன் வில் பயிற்சி செய்யற இடத்துக்கு போகுது. அவரை வில் பயிற்சி செய்ய விடாம குரைக்குது. இதை பார்த்த ஏகலைவன் நாயோட வாயை அம்பு விட்டு அதுக்கு வலிக்காத மாதிரி அடைச்சிடுறாரு. நாய் அரசகுமாரர்கள் இருக்கிற இடத்துக்கு போகுது. இந்த நாயை பார்த்த அரசகுமாரர்கள் திகைச்சு போயிடுறாங்க. நாய்க்கு வலிக்காம நாயோட வாயை அம்பால மூடினது ஒரு சிறந்த வில்லாளியா தான் இருக்கணும்னு யோசிச்சு அவரை பார்க்க விதுரரும் அர்ஜுனரும் போறாங்க. யார்கிட்ட நீ வில் பயிற்சி கத்துக்கிட்டன்னு கேக்குறாங்க. நீ யாருன்னு கேக்குறாங்க. ஏகலைவன் சொல்றாரு, நான் வேடுவ குலத்து அரசன் இரண்யதனுசோட பையன், என்னோட குரு வந்து துரோணர் அப்படிங்கிறாரு. துரோணரோட உருவ பொம்மையையும் விதுரரும் அர்ஜுனனும் பாக்குறாங்க. நாட்டுக்கு திரும்பி வந்து துரோணர் கிட்ட அரசகுமாரர்கள் காட்டுல நடந்ததை சொல்றாங்க. அர்ஜுனன் துரோணர் கிட்ட, நான் தான் வில்வித்தையில் சிறந்தவன்னு நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க, ஆனா என்னை விட பல மடங்கு பல பிரயோகங்கள் தெரிஞ்ச ஒரு வில்லாளி காட்டுல இருக்காருன்னு சொல்றாரு. அர்ஜுனனுக்கு ரொம்ப கவலையா இருக்கு. இதை பார்த்த துரோணர் ரொம்ப கவலைப்படுறாரு. அர்ஜுனனை விட ஒரு சிறந்த வில்லாளி இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி ஏகலைவனை பார்க்க போறாரு. அங்க தன்னோட உருவ பொம்மைக்கு முன்னாடி ஏகலைவன் வில் பயிற்சி செய்யறத பார்த்து வியந்து போறாரு. ஆனா அர்ஜுனனை நினைச்சு மனச கல்லாக்கிக்கிட்டு ஏகலைவன் கிட்ட பேசுறாரு. துரோணரை பார்த்த ஏகலைவன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அவரை வணங்குறாரு. துரோணர் ஏகலைவன் கிட்ட, நீ என்னதானே குருவா நினைச்சு வில் பயிற்சி செஞ்சு கத்துக்கிட்ட, அதனால நீ எனக்கு குரு தட்சணை கொடுக்கணும்னு கேக்குறாரு. ஏகலைவனும் சந்தோஷமா தர்றதா சொல்றாரு. துரோணருக்கு தான் கேட்க போற குரு தட்சணையை நினைச்சு ரொம்ப கஷ்டப்படுறாரு. இருந்தாலும் அர்ஜுனனை விட ஒரு சிறந்த வில்லாளி இருக்க கூடாதுங்கிறதுக்காக ஏகலைவன் கிட்ட, உன்னோட வலது கை கட்டை விரலை வெட்டி குருதட்சணையா கொடுத்துடுன்னு சொல்றாரு. ஏகலைவன் ரொம்ப சந்தோஷமா தனது வலது கை கட்டை விரலை வெட்டி துரோணர் பாதத்துல குரு தட்சணையா வைக்கிறாரு. துரோணர் ஏகலைவனை கட்டி அணைச்சி கண் கலங்குறாரு. ஏகலைவனோட குரு பக்தி ஒரு சரித்திரமா ஆகுது. ஒரு முறை துரோணர் தன்னோட சீடர் அரசகுமாரர்களோட கங்கை நதிக்கு நீராட போறாரு.
தண்ணியில இறங்குனதுமே அவரோட காலை ஒரு முதல கவ்விக்குது. துரோணரால அதை விடுவிக்க முடியும்னாலும் அத அவர் செய்ய மாட்டேங்கிறாரு. சீடர்கள்ல யார்கிட்ட குருபக்தி அதிகமா இருக்குன்னு தெரிஞ்சுக்க என்னை காப்பாத்துங்க, முதல காலை புடிச்சிடுச்சுன்னு சொல்றாரு. உடனே அர்ஜுனன் தன் வில்லு அம்பை எடுத்து அம்பு விட்டு அந்த முதல மேல பட்டு துரோணரோட கால் விடுபடுது. அர்ஜுனனோட குருபக்தியை பார்த்து வியந்து அவருக்கு பிரம்மாஸ்திர வில்விதையை கத்து தராரு. இது ரொம்ப சக்தி வாய்ந்த அஸ்திரம், அதனால இதை நீ மனுஷங்க அல்லாத தேவர்கள், அரக்கர்கள், உனக்கு துன்பம் தரக்கூடியவர்கள் மீது மட்டும்தான் செலுத்தணும். மத்தபடி பலகீனமானவர்கள் மேல செலுத்தினால் அந்த அஸ்திரம் உலகை எரித்து விடும்னு துரோணர் சொல்றாரு. எல்லா அரசகுமாரர்களோட வில் பயிற்சி முடிஞ்சதால துரோணர் அதை உலகத்துக்கு காட்டவும் அவங்கள சோதிச்சு பார்க்கவும் அரண்மனைக்கு வெளியே பிரம்மாண்டமான ஒரு அரங்கத்தை அமைச்சு அங்க வில்வித்தைக்கு ஏற்பாடு செய்யறாரு. அந்த இடத்துக்கு பீஷ்மர், கிருபர், விதுரர், துரோணர், அரசகுல பெண்கள், அஸ்தினாபுர மக்கள் எல்லோரும் கலந்துக்கிறாங்க. ஒவ்வொரு அரசகுமாரர்களா வந்து தங்களோட வில்வித்தையை காட்டுறாங்க. கடைசியா அர்ஜுனன் வராரு. எல்லாரும் கைத்தட்டி ஆரவாரம் பண்றாங்க. அர்ஜுனன் முதல்ல அக்னி அஸ்திரத்தை விட்டு நெருப்பு மலை வரவழைக்கிறாரு. அடுத்தது மேகாஸ்திரம் விட்டு மலை வரவழைக்கிறாரு. சரியா குறிப்பார்த்து அம்பு விடுற பல வித்தையை செஞ்சு காட்டுறாரு. அர்ஜுனனுக்கு மிஞ்சிய வில்லாளி இந்த உலகத்துல யாரும் இல்லைன்னு கூட்டத்துல சொல்றாங்க. இதோ நான் இருக்கேன்னு ஒரு இளைஞன் முன்னாடி வந்து நிக்கிறாரு. கட்டான உடல்வாகு, கம்பீரம், காதுகளில் குண்டலம், உடலில் கவசம் என வந்து நின்ற அந்த இளைஞன், அர்ஜுனா, நீ காட்டின வில்விதையை விட மேலான வித்தையை நான் காட்டுறேன்னு சொல்றாரு. இதை பார்த்த துரியோதனன் சட்டுன்னு முன்னாடி வந்து அவரை வரவேற்கிறாரு. ஏன்னா துரியோதனனுக்கு பாண்டவர்கள்னா பிடிக்காது. கூட்டத்துல எல்லாரும் கை தட்டுறாங்க, ஆரவாரம் பண்றாங்க. அர்ஜுனனோட முகம் வாடி போகுது. துரோணர் என்ன பண்றதுன்னு தெரியாம கலங்குறாரு. நிலைமையை சமாளிக்க கிருபர் எழுந்து நின்னு, அரசகுமாரர்களோட போட்டியிடக்கூடிய உரிமை அரச குலத்தை பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் உண்டு. அதனால நீ யாரு, உன்னோட குலம் என்ன, உன்னோட அப்பா பேரு என்னன்னு கேக்குறாரு. ஒரு நிமிஷம் அந்த இளைஞன் திகைச்சு போயிடுறாரு. டக்குன்னு சுதாரிச்சுக்கிட்டு, ஒரு வீரனுக்கும் அவனோட வில்லும் தோள் வலிமையும் தான் ஜாதி குலம் எல்லாம். நான் தேரோட்டி அதிரதன் மகன் கர்ணன் என்றான். இந்த கர்ணன் வேறு யாருமல்ல, குந்தி தேவியோட மகன். திருமணத்திற்கு முன் மந்திர சக்தியால் சூரிய பகவான் மூலம் கிடைத்த குழந்தை. அந்த குழந்தைய ஒரு பெட்டியில வச்சு நதியில விட்டு இருப்பாங்க. அந்த பெட்டி அப்படியே மிதந்து சம்பாபுரியை அடையுது. சம்பாபுரி நதிக்கரை ஓரமா தேரோட்டி அதிரதனும் அவர் மனைவி ராதையும் பேசிட்டு இருக்காங்க. அப்ப மிதந்து வர பெட்டியை பார்த்து போய் எடுக்கிறாங்க. அதை திறந்து பார்த்தா ஒரு அழகான ஆண் குழந்தை கவச குண்டலத்தோட இருக்கு. அந்த பெட்டியில ஒரு பட்டு துணி இருக்கு. இதையெல்லாம் பார்த்து அந்த குழந்தை பெரிய உயர்குலத்தை சேர்ந்த குழந்தையாத்தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதிரதனுக்கும் ராதைக்கும் குழந்தை இல்லை. அதனால அவங்களே அந்த குழந்தைய வளர்க்கலாம்னு முடிவு பண்றாங்க. சீராட்டி பாராட்டி வளர்க்குறாங்க. ராதை வளர்க்கறதால அந்த குழந்தைக்கு ராதேன்னு ஒரு பேரும் வருது.
வளர்ந்து பெரியவனா ஆனதும் அவனோட மனசை தேரோட்டுறதுல ஈடுபடாம வில்வித்தை கத்துக்கணும்னு ஆசை வருது. இத தன்னோட அம்மா ராதை கிட்ட சொல்றாரு. ராதை அந்த பையனோட ஆசையை நினைச்சு எப்படி அந்த குழந்தை அவங்க கிட்ட வந்து சேர்ந்தாங்கிற விவரத்தை சொல்றாங்க. நீ உயர்குலத்தை சேர்ந்தவன், அதனாலதான் உனக்கு இந்த ஆசை வந்திருக்கு. கொஞ்ச காலம் நீ என்னோட மகனா இருந்ததுக்காக நான் அந்த கடவுளுக்கு நன்றி சொல்றேன். நீ உன்னோட அம்மாவை தேடி போன்னு சொல்றாங்க. அப்படி சொல்லாதீங்க, நான் எப்பவும் உங்க மகன் ராதேயன் தான். என் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் உங்க பையன் ராதேயனா தான் இருப்பேன்னு கர்ணன் சொல்றாரு. இப்ப நான் என்னோட வில்வித்தை பயிற்சியை தேடி போறேன்னு அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்புறாரு.